வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 2 இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா KMF automotive India private limited நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 16,500 சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1,500 வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவசமாக உணவு நம்மளுக்கு வேலை நேரங்களில் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், பேரம்பாக்கம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய செங்காடில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜ் ரிட்டன் குளோபல் ஒயரிங் லிமிடெடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கும் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,800 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவான்சத்திரம், கிருஷ்ணா காலேஜ் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் இருக்கும். ரொட்டேஷன் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரக்கடம் பகுதியில் இருக்கக்கூடிய வல்லத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ள கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 நிறுவனங்களில் இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பிற்கான தகவலை நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.